ரூபாய் என்றால் வீட்டுக்கு சாமான் திருப்தியா காணும்.
ஆ இந்த இடத்துக்கு ஏன் வழக்கம்பரைன்னு சொல்லி பேர் வந்தேன்னு சொன்னா
வழக்குகள் விசாரித்து தீர்த்தபடியா வழக்கம்பரை.
ஆ வழக்கோட சரித்திரத்தோடைய வழக்கம்பரை.
நூறாண்டுக்கு மேலே.
ஆ நூற்றாண்டு வழக்கம் தான். அறுநூறுவா. அறுநூறுவா. இது பெருசு
நூற்றி எண்பது. எழுநூறு, அறுநூறுவா, அறுநூறுவா.
இவன் நண்டெல்லாம் விட்டா ஓடுவார். எண்ணூறுரூவா. இப்போ பத்து மணிக்கு போட்டுட்டு போறீங்க. அப்புறம் என்ன வேலை செய்வீங்க போய்?
நாங்கள் வேற புரோக்கர்.
ஆ புரோக்கர். என்ன கா
மூவாயிரம் ரூபாய்.
தக்காளி நூற்றி அறுபது ரூபா.
புடலங்க பார்த்தா ஆகல் பார்த்தா ருசி இருக்கான்னு நம்பிக்கை இருக்கும்.
புள்ளங்காய் இருநூறுவா.
கோயில இருநூறுவா, இருநூற்றம்பது ரூபா.
எல்லாம் அது பயன் பயன் தரும் மரங்கள்னு சொல்லி மா, பலா, கொய்யா எல்லாமே இருக்கு. அதே மாதிரி பூங்கன்றுகள் எல்லாமே இருக்கு. வந்து கேரட்டு
நானூறுரூவா. இருநூற்றம்பது ரூபா.
என்ன விலை இது? ரொம்ப சின்ன கொண்டு கட்ட போகிறேன்.
கட்டப்பாறை தானே இல்லை.
நல்ல அருவாள். என்ன விலை முட்டைகோஸ்?
வியாபாரம் பெருசா இல்லையா? ஒரு நாளைக்கு ரெண்டாயிரம் நடக்கும், ஆயிரம் நடக்கும்.
மரங்களை பார்க்க தெரியும்.
அதான் அதான் அதான். இது
குவாலிட்டியானது, நல்ல தரமானது. உடுப்பு துவைக்க நல்ல அந்த துவைச்சா நல்லா பளிச்செண்டு வரும் உடுப்பு.
பலசர கடை ஒன்று இருக்கு. எழுநூறு ரூபா. அதாவது அந்த வியாபாரம் செய்கிறார்கள் எல்லாமே இந்த எப்படி?
இப்போ கொஞ்சம் விலை இறக்கம் தானே.
சரி. அம்மாக்கு எத்தனை வயசு?
அறுபத்தெட்டு.
ஒரு நாளைக்கு ஒரு கிலோ போகுது ஐயா.
ஆ ஆ.
இன்றைக்கு நூற்றி நாற்பது போகுது.
வணக்கம், நான் யாழ்ப்பாணம் பாலா. நாங்கள் இப்போ நினைக்க மாட்டா யாழ்ப்பாணத்தில் சுழிபுரத்தில் சுழிபுரம் சத்தியக்காடு பொது சந்தையில் இன்றைய தினம் மீன்கள் மற்றும் மரக்கறிகள் இந்த வெளியுறந்த பார்க்க போகிறோம். வாங்கோ வீடுகளை போகலாம். இது பார்த்தீங்கன்னா சுழிபுரம் சத்தியக்காடு வீதி. இது பார்த்தீங்கன்னா சுழிபுரம் பொது சந்தை சத்தியக்காடு. இதில் வந்தீங்கன்னா இதில் வந்தோடனே இங்கே வந்து முதலாவதாக இதில் மரக்கறி சந்தை இருக்குது, அங்கால மீன் சந்தை இருக்குது. ஓகேண்ணா. இது முடிய இங்கால பார்த்தீங்கன்னா மீன் சந்தை இருக்குது. இப்படி என்ன மாதிரி மீன்கள் என்ன விலை என்னன்னு போய் பார்ப்போம். பாருங்க எவ்வளோ சிரமம்னு சொல்லி. ம். இல்லை ஐயா பாருங்க, வந்தோடனே கருவாட்டெல்லாம் இருக்குது. என்ன கருவாடு இது? பாரு, என்ன விலையா?
இது கிலோ ரெண்டாயிரத்தி அஞ்சூறு.
கிலோ வந்து ரெண்டாயிரத்தி அஞ்சூறு ரூபா. கட்டா இருக்கா?
கரெக்டாக தான்.
இந்த கட்டா
இது ரெண்டாயிரம்.
ரெண்டாயிரம் ரூபா.
கட்டப்பா தானே இல்லை.
கட்டை பாறை நல்ல ரூபா தான். நல்ல ரூபா. ஐயா ஒரு நாள் வந்து விற்கிறோம் நீங்களோ?
ஆ இது நாள் நல்ல இந்த விற்கக்கூடிய நாள்டா வார மட்டும் ஊட்டம் கொடுக்குறோம்.
சரி சரி. ரைட் ரைட். பார்த்தீங்கன்னா வந்தோடனே முன்னுக்கு கட்டாப்பாறை கருவாடு விது வந்தது ஐயாவால். அது மாதிரி இங்கே வந்தீங்கன்னா நல்ல ஃப்ரெஷ் மீன் எல்லாம் வாங்கலாம். இப்போ மீன்கள் இன்றைக்கு என்ன விலைன்னு பார்ப்போம். நல்ல சரம் வந்துட்டு பாருங்க. இப்போ இந்த பாருங்க, இப்போ மாசி மாதம் வந்து முரலுக்கு ஃபேமஸ். இங்கே முரல் மீன் வந்துருக்கு. என்ன இல்லை முரல் மீன்?
எண்ணூறு எழுநூறுவா வரும், எழுநூறுவா.
முரல் வந்து எழுநூறுவா போடலாமா? அடுத்து எங்களை ஒட்டி என்ன ஓரா இருக்குது. ஓரா என்ன இல்லை? ஒட்டி ஓரா
ஒரு அவ்வளோ அறநூறு.
எவ்வளோ? அறநூறுரூவா செட். அப்படி இது இது எல்லாம் ஒரே மாதிரியோ?
ஆ, இது எழுநூறு.
அப்படி ஒரு விலை இருக்குது. ரைட். இங்கே இது பாலை மீன்.
வாழை மீன்
பாலை மீன் என்ன விலை?
வாழை எண்ணூறு, எழுநூறுவா வரும், எழுநூறுவா.
ரைட்டு. இது என்ன விலை திரளி?
அது சிரளி அவ்வளோ முந்நூறுவா, முந்நூறுவா.
இந்த ஊடகத்தில் என்ன ஊடா சளி திரளியா?
சரி சரி சரி. வாழைக்குட்டி எவ்வளோ? எழுநூறு, அறநூறுவா வரும், அறநூறுவா.
இங்கே பாருங்க, நண்டெல்லாம் விட்டா ஓடுவேன், துடிச்சு நிற்கிற நண்டு. நண்டு என்ன விலை? எண்ணூறுரூவா. நம்ம இறால்.
வாழைன்னா கிலோ ஆயிரத்தி அறநூறு, ஆயிரத்தி எண்ணூறு, ஆயிரத்தி இருநூறு, ரெண்டு ஆயிரத்தி ஐநூறு ஆகும்.
ரைட் ரைட். இது என்ன விலை காயல்? ரெண்டு காயலுக்கு ஆயிரத்தி அஞ்சூறுரூவா. அப்படியே மீன்கள் விலைகள் போய் கொண்டு. ஐயா எவ்வளோ வாங்கி மீன் வியாபாரம் சரிங்க?
இது இருபத்தஞ்சி இருபத்தஞ்சி வரும்.
இருபத்தஞ்சு வருஷம்.
கடத்தொழில் நாங்கள் இறால் கடத்தொழில் அப்புறம்
ஆ ஆ ஆ சொல்லிங்க. ரைட்டு. இந்த சந்தான முந்திலேருந்தே?
ஆ ஆ இதுதான் அந்த
இந்த சந்தான முந்திலேருந்தே? சரி சரி. இப்போ அந்த இறால் வந்துக்கிறாங்க பாருங்க.
நாங்கள் அப்படி
இறால் மூவாயிரத்தி அஞ்சூறா? என்னால ஏற்றி வேண்டிய இவர்தான் பெரிய வியாபாரி அந்த சத்தியாடு சந்தையில.
ஆ ஐயா காயங்க வீடியோ கேப்ப.
திரளி கயமீன் உங்களுக்கு ரெண்டாயிரம் ரூபா.
என்ன இது? நாலு வந்து இது வந்து கய கயல் என்ன?
கயல்
கயல் நாலு வந்து ரெண்டாயிரம் ரூபா. இறால் இது
இறால் இது மூவாயிரம் ரூபா கிலோ.
மூவாயிரம் ரூபா. இதுவும் கயல் தானே?
ஓ, அது ரெண்டாயிரம் ரூபா.
என்ன விலை? ரெண்டாயிரம் ரூபா.
இவ்வளோ செவ்வுல செவ்வுல செவ்வுலங்க
செவ்வாய் என்ன ரூபா? செவ்வுல. என்ன விலை
ஆயிரத்தி அஞ்சூறுவா.
ஐயா? வந்து எவ்வளோ வாங்கி வியாபாரம் செய்றீங்க?
ஐம்பதாயிரம் ஆயிரம்.
ஐம்பது வருஷம். ரைட். இந்த சந்தைக்கு என்ன சொல்றது இந்த சந்தைக்கு?
சத்தியக்காடு சந்தை.
Right right. அந்த வழக்கம் என்ன சொல்றது? வழக்கம் சந்தை. ஆ right right. எப்படி போகுது வியாபாரங்கள்?
வியாபாரம் பெரிய வியாபாரத்தை தான் பிள்ளைகளை படிக்க வச்சு.
சரி சரி. இதை பாருங்க, சின்ன விள மீன் இருக்குது. அஞ்சூறுவாயா? அறநூறுரூவா. அறநூறுரூவா. இது சும்பர். பாருங்க, ஒரு அம்மாவால பெரிய மீன் எல்லாம் வச்சுக்கிறா. இது வந்து கயலானே, பெரிய கயல் ஒன்று இருக்கு. என்ன விலை?
ஐயா நான் ஒரே சொல்றேன், மூவாயிரம் ரூபாய் வேணும்.
ரைட். இந்த கயல் மீன் வந்து மூவாயிரம் ரூபாயாம். இது மேலே சின்ன நண்டுகள், கருவாடு எல்லாமே வச்சுக்கிறாமா. இங்காலையும் அண்ணா காயெல்லாம் வச்சுக்கிறேன். என்ன காயல் மீன் வச்சுக்கிறார்.
என்ன வீட்டுக்கு எடுக்கிறீங்க?
ஓ you YouTube YouTube
கண்டர் வியாபாரி போயிண்டா போடுங்க.
இங்கேயும் பார்த்தீங்கன்னா அப்படியே இதில் மீனில் வாங்கிட்டு இதில் கொடுத்து வெட்டி வாங்கிட்டு போகலாம். ஒரு ஐயாயிரம் ரூபாய் வந்து வெட்டி கொண்டு இருந்து
எந்த சேனல்ல போடுறோம் நீங்க?
jaffnabala பாருங்க. எவ்வளோ காலமா மீன் வெட்டுற நீங்கள்? மீன் எவ்வளோ காலம்?
எவ்வளவு காலமா பண்றீங்களா?
ஆ ரைட். ஐயா பார்த்தீங்கன்னா இருபது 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 வருஷமா அந்த மீன் வெட்டுற தொழிலில் இருக்கிறார். கட்டிங்க பாருங்க, உங்களுக்கு தெரியும் அதில் அனுபவம் ரொம்ப மாதிரி.
இன்னைக்கு மீன் ருசி இல்லையேண்டா உங்கள்கிட்ட தான் வருவேன். இவரை சொல்றேன், மீன் ருசி இல்லைன்னா உங்கள்கிட்ட தான் வருவேன்.
அப்படி ஒரு நம்பிக்கை இருக்கு உங்களுக்கு. வெட்டியா பார்த்தா ஆகல் பார்த்தா ருசி இருக்கான்னு நம்பிக்கை இருக்கும். ஆ என்ன மீன் பண்ணீங்க? பாறை. இது என்ன மீன் இது?
லத்திங்க லத்தி
என்ன விலை?
இது இப்படி வந்து நானூறு.
நானூறு. வலிகாமம் மேற்கு பிரதேச சபை பொது சந்தை சத்தியக்காடு jaffnabala. இதில் பாருங்க, முன்னுக்கு வந்தோடனே பண்ணா எல்லாம் மரக்கறி எல்லாம் துணுக்கார். பார்த்தீங்கன்னா தேங்காய் இருக்குது. தேங்காய் வந்து கிலோ வந்து நூற்றி நாற்பது ரூபாயாம். கிலோ நூற்றி நாற்பது ரூபா. எல்லாமே தேங்காய் விலையில எப்படி இருக்கு? ஏற்ற மாதிரி இருக்கமா?
ஒரு நாளைக்கு ஒரு கிலோ போகுது ஐயா.
ஆ ஆ
இன்றைக்கு நூற்றி நாற்பது போகுது கிலோ.
சரி சரி. அடுத்து இங்கே பார்த்தீங்கன்னா மரக்கறிகள் இருக்கு. ஆனால் கத்திரிக்காய் என்ன விலை?
கத்திரிக்காய் இருநூறுவா விற்கிறோம். அந்த கத்திரிக்காய் பீட்ரூட் வந்து இருநூறு, வெண்டைக்காய் வந்து இருநூற்றம்பது ரூபா கிலோ, பொஞ்சி முந்நூற்றி இருபது ரூபா கிலோ,
பீட்ரூட், வெண்டிக்காய், போஞ்சி, வெங்காயத்தாள்,
வெங்காயத்தால் நூற்றி முப்பது ரூபா, பைத்தாங்க கிலோ வேணும் அஞ்சூறுரூவா போடணும், நானூற்றம்பது ரூபா, நானூற்றம்பது எடுங்க. கூறு பைத்தாங்க நானூற்றம்பது,
தக்காளி,
தக்காளி நூற்றி அறுபது ரூபா, புள்ளங்காய் இருநூறுவா.
புடலங்காய். அண்ணா வந்து எவ்வளோ நாள் வியாபாரம் செய்றீங்க இங்கே?
இங்கே வந்து கொஞ்சம் காலம் தான், ஒரு மாதம் தான் சங்கா சங்கான சந்தையில் வியாபாரம்.
சங்கான சார்.
ஓ கத்திரிக்காய் இருநூறுவா கிலோ.
Right right. எப்படி நம்ம இருக்கிற விலை ஏறிக்கா இறங்கியிருக்கா?
இங்கே இந்த சந்தையை பொறுத்தவரையிலும் மேலே மேலே குறைச்சி தான் விற்கிறோம் எல்லாம்.
Right right. பெரியவங்க என்ன விலை?
பெரியவங்க வந்து நூற்றி எழுபது ரூபா வரும்.
சரி, ஓகே ஓகே.
சரி.
இதில் பாருங்க, ஒரு வயசு போன அம்மா வந்து கீரை கருவேப்பிலை இதெல்லாம் வைத்து கொண்டிருக்கிறா. அம்மாக்கு எத்தனை வயசு?
அறுபத்தெட்டு.
நம்ம வந்து அறுபத்தெட்டு வயசு. அதில் இதில் வந்து மரக்கறிகள், இங்கே விளாம்பழம், கீரை எல்லாமே வச்சு விற்று கொண்டு இருக்கிறார்.
ஆமாம், என்ன பாவாக்க? கால் கிலோ நூற்றி ஐம்பது, அறநூறுரூவா. பார்த்தீங்கன்னா கால் கிலோ வந்து நூற்றி ஐம்பது ரூபா, அதாவது கிலோ வந்து அறுநூறு ரூபா. அம்மா இங்கே முட்டைக்கோஸ் எல்லாம் வச்சுக்க பாருங்க. என்ன முட்டைக்கோஸ்?
நூற்றி ஐம்பது ரூபா போடலாம், இருநூறுவா விற்கிறோம், நூற்றி ஐம்பது ரூபா போடலாம்.
இதுவும் பார்த்தீங்கன்னா இப்போ கிலோ வந்து அறுநூறுவா. இப்போ அம்மா எவ்வளோ வியாபாரம் செய்றீங்க இங்கே?
இப்போ முப்பது முப்பத்தஞ்சு வரையும்.
ஆ ஆமாம், இங்கே அப்போ இந்த ஊருக்கு இந்த சந்தைக்கு வந்து என்னதுக்காண்டி வழக்கம்பரை சந்தைன்னு பேர் வந்தது? காரணம் இருக்கா? வழக்கம்பரை சந்தைன்னு சொல்கிறேன் இந்த சந்தையை வழக்க சத்தியக்காட்டு சந்தை என்னதுக்காண்டி இந்த பேர் வந்தது தெரியுமா?
சத்தியக்காட்டு சந்தை.
அதாவது
அது தெரியா எனக்கு.
சரி, வழக்கம்பரை சந்தைன்னு சொல்றதா இல்லையே? வழக்கம்பரை சந்தை சொல்றீங்களே, வழக்கம்பரை சந்தை என்று சொல்றேன்.
வடக்கம்புற சந்தைன்னு சொல்றேன்.
சரி சரி, ஓகே அம்மா.
கோயில் தானே பக்கத்துல.
ஆ அந்த அந்த கோயில் இருக்கேன். சரி சரி. இந்த மாதிரி ஐயா வந்து எனக்கு இழுத்து கொண்டு கேட்கல. அப்படி நிறைய பேர் வந்து இதில் வியாபாரம் செஞ்சு கொண்டிருக்கணும். ஐயாட்ட போய் வந்து வெங்காயத்தில் விலையை கேட்போம். ஐயா என்ன விலை சின்ன வெங்காயம்?
இருநூற்றி இருபது, நூற்றி எண்பது.
பெருசு இது பார்த்தீங்கன்னா இங்கே மரக்கறிகளோட விலைகள் போய் கொண்டிருக்கு. வணக்கம் ஐயா.
வணக்கம் வணக்கம் சொல்லுங்க.
ஆ இந்த இடத்துக்கு இடத்துக்காண்டி வந்து வழக்கம்பரை ரெண்டு பேர் வந்தது.
இவ்விடம் வந்து வடக்கம்பு என்ற பகுதி தான், சுழிபுரம் தான் மெயின் இடம்.
ஆ
அது ஆலயங்களிலிருந்து வழக்குகள் விசாரித்து தீர்த்தபடியாக வடக்கம்புரி என்று
ஆ வழக்கோட சரித்திரத்தோடைய வழக்கம்பரை இருந்தது. ரைட். அது அந்த வழக்கம்பரை முத்துமாரியம்மன் இருக்கு என்ன, அதே மாதிரி இந்த இடத்தும் இதாம் அதே
அதனுடைய பகுதி தான் இது.
பகுதியா. சரி சரி, ஓகே. நாங்கள் இப்போ மரக்கறி விலையை பார்ப்போம். என்ன வெண்டிக்கான விலை?
வெண்டிக்காய் நானூறுரூவா, ரேட்டு இருநூற்றம்பது ரூபா, போஞ்சி நானூறு, நூற்றி ஐம்பது ரூபா,
கேரட்டு, போஞ்சி, வெங்காயத்தாள், பைத்தங்க, பீட்ரூட், கத்தரி,
வயிற்றுங்க ஐநூறுரூவா, வீட்டு இருநூறு, கத்தரி முந்நூற்றம்பது ரூபா, ரூபா இருநூறு, நூற்றி ஐம்பது ரூபா, தேசிக்காய் நூறுரூவா கிலோ.
கோவா, தேசிக்காயெல்லாம் மலிஞ்சிட்டு போல. ரைட். அப்போ ஐயா எவ்வளோ இங்கே வியாபாரம் செய்றீங்க?
நான் இப்போ முப்பது வருஷம் ஆச்சு இந்த சொன்னாங்க.
முப்பது வருஷம் இந்த சந்தா. சரி சரி. சத்திய சத்தியக்காரன் சொல்கிறேன் இதுக்காண்டி அது பிறகு.
சத்தியக்காரன் அது பழைய காலத்து வழக்கத்தில் சொல்லி நம்ம
ஆ ரைட் ரைட். இப்போ வழக்கம் சந்தை இதாக இருக்கா?
இது வழக்கம் சத்தியக்காரன் மெயின் தான் சத்தியக்காரன் சொன்னார்.
ஆ ரைட். வழக்கம் ரெண்டா முந்தி இருந்த பேர்.
வழக்கம் என்றால் கோயிலுக்கு உள்ள இடம் தான் வழக்கம். இவ்விடம் வந்து சுழிபுரம் கிழக்கு சத்தியக்காரன்.
ஆ ரைட் ரைட்டு. சரி சரி சரி.
இது பதினஞ்சு என்ன?
ஓ பதினஞ்சு.
என்ன மாதிரி கத்திரிக்காய் என்ன விலை?
கத்தரிக்காய் கத்திரிக்காய் நானூறுரூவாய்க்கு கிலோ, ஒரு முந்நூற்றி ஐம்பது ரூபா போடுவோம்.
ரைட். தக்காளி இருக்கு. தக்காளி இங்கே வந்து பெரிய இதாக வந்து இறங்கி கொண்டு இருக்கு. என்ன விலை தக்காளி?
தக்காளி தக்காளி நூற்றி நாற்பது ரூபா.
உருளைக்கிழங்கு,
உருளைக்கிழங்கு நூற்றி நாற்பது ரூபா.
துபாய் பூசணி,
துபாய் பூசணி இருநூற்றி முப்பது ரூபா, இருநூற்றி நாற்பது ரூபா.
பாவக்காய்,
பாவக்காய் இருநூற்றம்பது.
கேரட்டு,
கேரட் நானூறுரூவா.
கோவா.
கோவா நூற்றி ஐம்பது ரூபா.
அப்போ நீங்கள் வந்து இங்கே எவ்வளோ வியாபாரம் செய்றீங்க?
முப்பத்தி மூணு வருஷம் ஆச்சு.
முப்பத்தி மூணு முப்பத்தி மூணு வருஷமா இந்த தானோ?
ஓ
ஆ ரைட் ரைட். எப்படி போகுது வியாபாரங்கள்?
யாரும் பழமை பூர்வமாக தான் போய் கொண்டிருக்கு போல.
ஆ ஆ எப்படி மிளகு விலையில ஏற்றமோ இறக்கமோ?
இப்போ கொஞ்சம் விலை இறக்கம் தானே.
சரி சரி.
சரி, ஓகே. ம் இந்த இந்த சந்தை எவ்வளோ இருக்குது? இந்த சந்தை இந்த சந்தை எவ்வளோ இருக்குது?
சரி, இது இப்போ ரெண்டாயிரத்தி பதினஞ்சு பதினேழு அப்புறம் தான் கட்டினது. அதுக்கு முதல் அங்கால இருந்த பழைய சந்தையில்.
ஆ ரைட். ஆ ரைட் ரைட். இதில் பார்த்தீங்கன்னா முள்ளங்கி இருக்கு. என்ன முள்ளங்கி?
இல்லைங்கண்ணே நூற்றி ஐம்பது.
வணக்கம் ஐயா.
வணக்கம்.
ஐயாவோட பேர் என்ன?
கருணா.
Right right. இங்கே எவ்வளோ காலமாக இங்கே வியாபாரம் செய்கிறீங்க?
முப்பத்தஞ்சு வருஷம்.
முப்பத்தி அஞ்சு வருஷம். கோவாயில் என்ன விலை?
கோயில நாலு நூறுரூவா.
வெங்காயத்தாள்?
நாலு நூறு. ஓ வெங்காயத்தாள் கிலோ நூறு.
வெங்காயத்தாள் கீரையில் என்ன மாதிரியா? கீரையில் நூற்றி இருபது ரூபா.
கீரை நூற்றி இருபது.
ஏன்னா ஓசலிக்கிட்டேண்ணே
ஓ, நிக்கூட்டு நல்ல தரமானது. நல்ல பாத்திரங்கள் எல்லாம்.
கையில் என்ன அப்படி கதை நீங்கள் கதைக்கிறீங்க எவ்வளோ என்ன?
ஓ, நிக்விட் வந்து பாரம்பரியமா எல்லா எல்லாரும் இது பாவிக்கக்கூடியதானே.
ஆ சொல்லுங்க. அது நீ நீங்களே மேக் பண்ணுறீங்களா வீட்லையா?
இல்லை இல்லை, ஒரு பாஸ்டர் ஒரு ஆள் விற்க தந்தது.
ஆ ரைட்டு. கம்பெனி வந்து வின் லைட் பேரில் வின் லைட் என்ற பிராண்டில் செய்யணும்.
கொம்பனியோ கொம்பனிலேருந்து கொடுத்தது. ஓ, ஆனா குவாலிட்டியானது, நல்ல தரமானது.
மோஸ்ட்லிக்கு
உடுப்பு துவைக்க நல்ல அந்த ச- துவைச்சா நல்லா பளிச்செண்டு வரும் உடுப்புகள்.
ரைட்.
ஆனா இருநூற்றி எண்பது ரூபா விற்கிறது, நாங்க விலை குறைச்சி தான் கொடுக்குறோம். இருநூறு ரூபா விலை கம்மியா.
ஆ இருநூற்றி சரி, இருநூற்றி ஐம்பது ரூபா அடிச்சிருக்கு. வேறு வந்து இருநூறுவா குடிக்கணும்.
ஓ, இருநூறுவா ஓ, அரை லிட்டர்.
இது வந்து எவ்வளோ? அரை லிட்டர் என்ன? அரை லிட்டர் லிக்விட் வந்து இருநூற்றி ஐம்பது ரூபா.
ஓ, அரை லிட்டர்.
சரி அம்மா, ஓகே. இதை விட வேறு என்ன வச்சுக்கிங்க?
ஓகே.
மோஸ்ட்லி மோஸ்ட்லி மட்டும்தான்.
வேற இது இது மட்டும்தான். இனி இது முடியத்தான் வேற ஐட்டங்கள் எல்லாம் கொண்டு வந்து தருவேன்.
சரி சரி, ஓகேம்மா ஓகேம்மா.
ஓகே, பை பை.
இதில் பாருங்க, மரக்கறியல், வாழை இலை எல்லாமே வந்து இறங்கி கொண்டு இருக்கு. சத்தியக்காட்டு சந்தைக்குள்ளேயே இந்த கடகம், பேசன் அது எல்லாமே வந்து விற்று கொண்டு இருக்கிறது. வந்து தொப்பியல், வியாபாரம் ஒரு சைடு. என்ன பேக்?
இது என்ன எழுநூற்றம்பது எழுநூறுவா ஒன்று.
எழுநூறு. அதாவது அந்த வியாபாரம் செய்கிறாங்க எல்லாமே இந்த இப்படியான பேக் தான் கொள்விக்கிறாங்க கூட ஈஸி வேலைக்காண்டி. இந்த பேக் எல்லாமே இந்த சந்தைக்குள்ளே விற்று கொண்டு. அப்படி அந்த சட்டியல், சருவங்கள், பானைகள் எல்லாமே இருக்குது. ஆனால் சந்தைக்குள்ள கடை முந்தி இருந்து எவ்வளோ ஆழமாக இருக்குது?
அது என்ன என்னட்ட இது அப்பா வச்சிருந்தாரு என்ன ஒரு இருபது வருஷம்.
ஆ ரைட் ரைட்டு. ஆ ஆ சரி சரி, ஓகே அண்ணா.
இப்போ என் அப்பா இறந்த பிறகு நான் ஓகே.
அதில் உடுப்புகள் எல்லாமே, இடியப்பத்தட்டு, நீத்துப்பட்டி எல்லாமே அப்படியே விற்று கொண்டு வந்து. அது மாதிரி இருக்க ஒரு பலசர கடை ஒன்று இருக்குது. அதனால் நீங்கள் பாருங்க வந்து இந்த சந்தைக்கு அது வந்து கட்டி கொண்டிருக்கேன் பாருங்க. பாருங்க, இதில் வந்து இன்னொரு கடை வேலை போகிறது போல வந்து கட்ட வேலைகள் நடந்துருக்கு.
இதில் பார்த்தீங்கன்னா ஐயா வந்து சின்ன பிள்ளைகள் டொய்ஸுகள், சோப் சோப் கேஸுகள், மற்ற உண்டியல், பிளாஸ்டிக் சாமான்கள், பாட்டாக்கள் அமைச்சு வந்துருக்கார். இந்த பேசலாம். வணக்கம் ஐயா. ஐயாவோட பேர்?
ஞானம் வேறு.
ஞானம். எவ்வளோ எவ்வளோ வாங்கி இந்த வியாபாரம் செய்கிறீங்க?
ஓகே, நான் முப்பது வருஷம்.
எவ்வளோ காலமாக இங்கே இந்த வியாபாரம் செய்கிறீங்க? வருஷமாக இங்கே இந்த தான்.
ம்,
ரைட் ரைட் ரைட். எப்படியா போகுது வியாபாரங்கள்?
எனக்கு கொஞ்சம் போ மட்டும்
மட்டும்தானே. இந்த சந்தை வந்து எவ்வளோ காலமாக இருக்குது?
இது எங்களுக்கு தெரியாது. நான் முப்பது வருஷத்துக்கு மேலே எனக்கு கிட்ட போனால் பன்னெண்டு வயது இங்கே எனக்கு தெரிய கூட ஐம்பது வருஷத்துக்கு மேலே இருக்கும்.
ஆ ரைட் ரைட்டு.
அதுக்கு முன்னே பத்து வருஷமாக இருந்திருக்கும்.
சரி சரி.
இந்த மரங்களை பார்க்க தெரியும் ஒரு பத்து வருஷமாக இருக்கும்.
அதான் அதான் அதான். இது பார்த்தீங்கன்னா ஒரு ஆலம் ஆலமரம் உண்டு. முன்னுக்கு ஒரு அரச மரம் இருக்கு.
ஓ, அது நான் நூ இருநூறு இருநூற்றம்பது வருஷமாக இருக்கும் பழைய காலத்து.
எல்லாம் பழமை வாய்ந்த மரங்கள். ம் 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 என்ன இல்லை வேணாங்கண்ணே?
பொன்னாங்கானி மலிவா எண்பது ரூபா.
ஒன்றாங்க எண்பது ரூபா. அது மாதிரி தேசிக்காய் கூட இல்லை. தேசி தேசிக்காய் அஞ்சு ரூபா.
தேசிக்காய் அஞ்சு ரூபா.
அதுனா கிலோ வந்து நூறுரூவா வந்துட்டு இருப்பேன். என்ன நல்லா மறைஞ்சிட்டு இருக்கிற எல்லாமே இதெல்லாம். இங்கே அந்த சப்பாத்துலாம் ஷூ, இந்த சப்பாத்து ஷூ இருக்கணும்ல. என்ன ஷூ இது?
ஏது இது ஆயிரத்தி நூறு.
ஆயிரத்தி நூறுரூவா. சாண்டில்கள், பாட்டாக்கள், சின்ன பிள்ளைகளுக்கு கூடி இருக்குங்க. என்ன இல்லை இது? தொள்ளாயிரம் ரூபா. இது எல்லாமே வந்து இந்த சத்திய காட்டு சந்தைக்குலேருந்து ஒரு ஐயாயிரம் ரூபா விற்று கொண்டு இருக்கு. இப்போ நம்மளா இந்த இதெல்லாம் இந்த சாண்டில் என்ன விலை?
இது சாண்டில் வந்து அறுநூறுவா போடுவோம்.
ரைட் ரைட் ரைட்.
மற்றதெல்லாம் ஒன்று ஒவ்வொரு விலையில இருக்கானே.
சரி சரி. வண்ணா வந்து எவ்வளோ வியாபாரம் செய்கிறீங்க?
நான் வந்து இப்போ ஒரு ஏழு எட்டு வருஷமாக அந்த வியாபாரம் பார்க்குறோம்.
ஆ ரைட். இந்த இந்த சந்தைக்கு எவ்வளோ வாரீங்க? இந்த சந்தைக்கு எவ்வளோ வாரீங்க?
இந்த சந்தைக்கு சனி ஞாயிறில் கூட வருவேன்.
ஆ
கிழமை நாட்களில் பிள்ளைகள் பள்ளிக்கூடம் போகணும், அவைகளை விட்டுட்டு ஊர் சந்தை சாவக்காடு மற்ற நாவாந்துறை அப்படி ஒரு சந்தையிலும் போவேன்.
ஆ ரைட். சரி சரி. எப்படி என்ன போகுது வியாபாரங்கள்?
மற்ற வியாபாரம் பெருசாக இல்லையா, ஒரு நாளைக்கு ரெண்டாயிரம் நடக்கும், ஆயிரம் நடக்கும், சில நேரம் ஐயாயிரம் நடக்கும்.
ஆ ஆ ரைட். ஒரு மாதிரி ஒரு மாதிரி நடக்கும்.
சனம் பாரத்தை பொறுத்து.
சரி சரி
முந்தி இந்த முந்தி இந்த சந்தைக்கு வந்தால் காண முடியும் ஐயாயிரம் ஆறாயிரம் பார்ப்போம். இப்போ இந்த சந்தைக்கு சனம் பார குறைவு, முந்தின மாதிரி இல்லை.
சரி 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 சரி
சும்மா ஒரு உழைக்கிறது இன்றைய உழைப்பு இன்றைய நாளைக்கு பொழுது கழியும். ஆயிரம் ரெண்டாயிரம் எடுத்தால் வியாபாரம் அப்படியே போயிடும்.
சரி.
அதுதான் ஒன்று நடக்குது. இல்லை அது பெருசாக லாபம் வந்து வராது.
ஆ ஆ ஆனால் அந்த பாட்டாவே இருந்தான், பாட்டாவே இருந்தான் முதல்ல இருந்து.
இல்லை முதல் உடுப்பு செய்தான் இப்போ இந்த வாட்டா இப்போ வாட்டா வாட்டா வியாபாரம் செய்வோம்.
சரி சரி.
உடுப்பண்டா எல்லாரும் உடுப்பை போட்டால் முழு ஜனம் உடுப்பு அவன் பாடான் முஸ்லீம் ஆக்கள் வந்து உடுப்பில் அள்ளி போட்டுருவாங்க.
ஓ ஓ ஆ ஆ
அப்போ முந்தி நாங்கள் உழைச்சனாங்களா, இப்போ கொஞ்சம் கஷ்டம் தான் உழைக்கிற.
ஆ ஆ சரி சரி.
ரெண்டாயிரம் மூவாயிரம் ஏதோ ஒரு அஞ்சூறு ஆயிரம் மிஞ்சும், பெருசாக லாபம் இல்லை.
அண்டேன் சாப்பாடு தான் அந்த காசு என்ன?
அந்த
நம்ம நீங்களாம் பூங்காண்டுகள் எல்லாம் எடுத்து பாருங்க.
நித்திய கல்யாணி இருக்குது, ரோஸ் எல்லாம் இருக்கு.
ரோஸ் வந்து சின்ன கன்று நூற்றி ஐம்பது ரூபா கண்டெல்லாம் அப்படிங்க.
ரைட். இதெல்லாம் நம்மளோட நித்திய கல்யாணம் என்ன விலை?
சின்ன இது சின்ன கண்டுகள் எல்லாம் அநேகமாக நூறு நூற்றி ஐம்பது ரூபா கண்டுகள் இருக்குது.
மாங்கண்டு இப்போ எல்லாம் இதுவும் வச்சுக்கிங்க.
மாங்கண்டு மாவிலா
என்னென்ன விலையில் இருக்குண்ணா?
எல்லாம் வந்து இப்போ ஒரு அறுநூற்றம்பது நூறு எண்ணூறு இந்த ஒவ்வொரு விலைக்கு ஏற்ற மாதிரி கிடக்கு.
ரைட் ரைட் ரைட். ஆ ஆ டொம்னேஷன் இருக்கு.
ம் டொம் ஜெசியும் இருக்குது.
இங்கே இருக்கா இப்போ காட்டுங்க.
இல்லை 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 இருக்குது. நான் டொம் ஜெசி
ஆ ரைட் ரைட் ரைட். என்ன விலை இது?
டொம் ஜெசி நான் கொண்டு வந்து விற்கிறானே கொஞ்சம் சாப்பிட தொள்ளாயிரம் ரூபா அந்நூறுரூவா அந்நூறுரூவா விற்பேன்.
ஆ ரைட். இப்போ என்ன யாழ்ப்பாணத்தில் இந்த அம்பலவி கருதமெல்லாம் மறந்துல வருது இல்லையா? இப்போ கண்டில் இருக்கா உங்கள்கிட்ட?
நம்மளவே கதறமாக இருக்குது இருக்குது.
ஆ
என்ன அங்கேருந்து அங்கேருந்து ஒட்டி வரபடியால் அது கொஞ்சம் விலையை கூட விற்க வேண்டி கிடக்கு. அதால் கொஞ்சம் சேல்ஸ் கொஞ்சம் குறைவு.
ரைட். அண்ணா இந்த ஃபார்ம் இது எங்கே இருக்கு கூட? இது ஃபார்ம் எங்கே வச்சுக்கிங்க?
நான் வீட்டில் வச்சுக்கிறேன்.
எங்கே எவ்விடம்?
உடுவில்லை உடுவில்லை வீட்டில் உடுவில் உடுவில்.
உடுவில். உடுவில் வச்சுக்க. என்ன பேர் ஃபார்முக்கு?
என்ன பேர் சொருபன் பாம்பு.
ரெண்டு ஆ சும்மா சேர்த்து வரேன்.
பாம்பில் பேர் ஒன்றும் நான் வெளியில வைக்கல. நான் நட
அது மாதிரி மட்டும் சந்தையில் வந்து விற்பீங்க, ஒரு ஒரு நாள் விற்பீங்க.
சந்தையில் வந்து ஒவ்வொரு நாள்
சரி, நீங்கள் இப்படி சத்தியக்காட்டு சந்தைக்கு வந்தீங்க, சுழிபுரம் சத்தியக்காட்டு சந்தைக்கு வந்தீங்கன்னா அதான் இந்த கன்று எல்லாமே இருக்குது. எல்லாம் அது பயன்தரு பயன்தரு மரங்கள்னு சொல்லி மா பலா கொய்யா எல்லாமே இருக்குது.
ஓடரை கொண்டே கொடுக்கலாம்,
அது மாதிரி பூங்கன்றுகள் எல்லாமே இருக்குது. வந்தால் வாங்கலாம். ஓகே.
ஓடர்களை கொண்டே கொடுக்கலாம்.
ஆ ரைட்டு. இல்லை பாருங்க, இப்போ அண்ணால வந்து கடை போட்டு கொண்டிருக்கேன். சின்ன பிள்ளைக்குரிய சட்டை எல்லாம் கிட்டத்தட்ட நாளைக்கு ஒரு பிறந்த ரெண்டு மாத பிள்ளைக்கான அளவு என்ன என்ன பண்ணாது எண்ணூறுரூவா. இப்போ வந்து அண்ணா கடை போடுங்க. ரெண்டு மாத சட்டையிலேருந்து பெரிய உடுப்பு எல்லாமே இருக்குது. இதில் அதில் பார்த்தீங்கன்னா வெத்திலை கடை வந்து பாருங்க. இதில் பார்த்தீங்கன்னா இந்த சந்தைக்குள்ள ஒரு ஐயா வந்து வெத்திலை எல்லாமே இது வந்துருக்காரு. ஐயா என்ன மாதிரி வெத்திலை விலை என்ன மாதிரி?
எட்டு ரூபா எட்டு ரூபாங்க அது.
பல வெத்திலை எட்டு ரூபா. சீவல்
சீக்கிரம் கா கிலோ ஆயிரத்தி இருநூறு.
ரைட். அதை விட கற்பூரங்கள்லாம் விற்கிறீங்க என்ன? ஐயா ஐயாட ஐயாட பேர் என்ன?
சொக்கரிங்க மிஸ்.
சொக்கலிங்கம். ஐயா எத்தனை வயசு?
எழுபது
ரைட். அப்போ எவ்வளோ வியாபாரம் செய்றீங்க?
எட்டு வருஷம்.
எட்டு வருஷம் இந்த சந்தைக்கு வந்து எட்டு வருஷம் வியாபாரம். எப்படி போகுது வியாபாரங்கள் இப்போ?
பரவாயில்லை, எனக்கு அளவா சரி. நான் பத்து மணி மணிக்கு பூட்டி போடுவேன்.
ஆ ஆ பத்து மணி கூட்டிட்டு போறீங்க.
ஓ, நான் வந்து வேறு புரோக்கர்.
அப்புறம் என்ன வேலை செய்வீங்க போய்? ஆ புரோக்கர். என்ன காணி இதெல்லாம்?
ஆ ஆ காணிகள், ஆடு மாடுகள், வீடுகள், பழம் வீடுகள்.
ஆ ரைட்டு. ஆ ஆ சரி சரி. அப்போ ரெண்டு பேரும் செய்கிறீங்க.
ஓ.
சரி சரி. ஓகே சரி தம்பி அம்மா. ஓகே. என்ன மாதிரி என்ன விலை கோயில?
வணக்கம். கோயிலே இருநூறுவா இருநூற்றம்பது ரூபா.
இது எங்கிட்ட கோயில?
இது தாவடி சிறுமலை.
காவடி. ரைட் ரைட். ஐயா எவ்வளோ வியாபாரம் செய்றீங்க?
நான் இப்போ ஏழு வருஷமாக செய்கிறேன்.
கோயிலை மட்டும்தானே அது ஒரு?
ஓ கோயிலே ஆரம்பம்.
ஆ ரைட்டு. எவ்வளோ வருஷமா இங்கே சத்தியக்காடு சந்தையா?
ஆ
சரி. எப்படி போகுது வியாபாரங்கள்?
ஓய் அவ்வளோ ஒரு உச்சமாக இல்லை.
எப்படி போகுது வியாபாரங்கள்? ஐயா எத்தனை வயசு உங்களுக்கு?
யாருக்கு? எண்பது.
எண்பது வயசு. ரைட்டு. அது ஐயா வந்து இந்த சத்தியக்காடு சந்தையிலேருந்து வியாபாரம் செஞ்சுருக்காரு. முத முந்திலிருந்தே முந்திலிருந்தே வியாபாரம் தான் இல்லாட்டி வேறு வேலை செஞ்சீங்களா? ஸ்டார்டிங்லேருந்தே வியாபாரம் இதுதானா?
இல்லை, தொடர்ந்து இல்லை, இடையில நான் முந்தி சும்மா கான்ட்ராக்ட் பீரியட் செய்தேன்.
இல்லை முந்தி என்ன வேலை செஞ்சீங்க? முந்தி கான்ட்ராக்ட் பில்டிங் கான்ட்ராக்ட் வேலை செஞ்சீங்க. Right right. அதுக்கு பிறகு இப்போ வயசு போகட்டு சந்தையில் வந்து.
ஆ ஆ.
சரி ஐயா, ஓகே ஐயா.
ஐயா என்ன விலை ஆனக்கு ஐயா? ஆனது என்ன விலை? கிலோ அஞ்சூறுவா. இது கக்கரிக்கா? கக்கரிக்கா நூற்றி ஐம்பது ரூபா. ஓ, உங்களே மாதிரி நீங்கள் கேட்டால் வருவீங்க. என்ன வந்து யூடியூப் jaffna Bala எல்லாரும் பாப்பினோம். பிரான்ஸ், கனடா எல்லா நாட்டிலையும் பாப்பினோம். சரி, வணக்கம் ஐயா.
ஆ
ஐயாவோட பேர் என்ன?
யாராயா?
சரி, இப்போ என்ன இங்கே சந்தைக்கு என்ன வந்தீங்கண்ணே?
ஆ சாமான மரக்கறிகள் வாழும்.
சாமான் வந்தீங்களோ? இந்த சந்தை என்ன பேர்? இந்த சந்தை என்ன?
ஆ சத்தியா ஆட்டு சந்தை.
இந்த சந்தை வந்து எவ்வளோ காலமாக இருக்கு?
இது எங்களுக்கு முந்தின காலத்திலே இருக்கு.
எவ்வளோ காலமாக இருக்கு கிட்டத்தட்ட?
அப்போ ரெண்டு சேதம் ஒரு வாடை, ரெண்டு சேதம் ஒரு சந்தை வரி, ரெண்டு சேதம் ஒரு வரி.
ரெண்டு ரெண்டு சதம் தான். ஆ, ரெண்டு சதத்துக்கே வரும்போது அப்போ அப்படி.
ஆ சாமான்
ஆ ஆ ஐயாயிரம் வந்து ஒரு ஒரு ரூபா ரெண்டு ரூபா இருந்தாலே சாமான் பண்ணிட்டு போவீங்க அவ்வளோத்துக்கு.
ஒரு ரூபாய் என்றால் வீட்டுக்கு சாமான் திருப்தியாக்கான்.
ஆ அட ஆ ஆ ஆ அப்போ இப்போத்த இப்போத்த விலைவாசி எப்படி இருக்கு உங்களோட?
ஆ
நீங்கள் அந்த காலத்தையும் ஒரு ரூபாய்க்கே சாமான் பண்ணிருப்பீங்க. இப்போத்த விலைவாசிலாம் எப்படி இருக்கு?
அப்போ ஐம்பத்தஞ்சு வரி.
ஆ, அப்போ ஐயாக்கு சம்பளம் எவ்வளோ அப்போ அந்த காலத்தில்?
ஆ ஆ அப்போ ஒருவனுக்கு ரெண்டு ரெண்டு ரூபா முப்பது சதம், ரெண்டரை ரூபா கொடுப்பான்.
உங்களுக்கு சம்பளம் எவ்வளோ உங்களை அப்போ நீங்கள்? ஆ ஆ ஆ ஆ
ஆ தோட்ட வேலைக்கு வந்தாங்க வேண்டாம், ரெண்டரை ரூபாய் சம்பளம்.
ஆ ஆ ரைட் ரைட் ரைட். ஆ ஐயா தோட்டமா?
ஆ ஆ சரி விட்டா சரி.
தோட்டம் வச்சிங்களோ? ஆ
எழுபத்தஞ்சு எழுபத்தாறு வயது ஆகுது நீ தோட்டத்தை.
நீ பிள்ளைகள் பாப்பின்னு தானே?
ஆ
பிள்ளைகள் பாப்பின்னு தானே இப்போ என்ன? பிள்ளைகள் பிள்ளைகள் பாப்பின்னு தானே?
ஆ சந்தைக்கு நேரம் வெட்டிக்காய கொண்டு வந்து கொடுப்போம்.
ரைட் ரைட். ஆ, மறுக்கா நீங்கள் வீடு தான் கொடுக்குறீங்க சந்தைக்கு.
ஆ
ஆ ரைட் ரைட் ரைட். இப்போ தோட்டம் இப்பயும் செய்கிறீங்க ஆக்களை வச்சு?
கொஞ்சம் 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 பெருகில்லை.
ஆ ஆ
தோட்டம் செய்த இந்த முறை கட்டுக்காரி நட்டாச்சு, பார்க்கறதுக்கு ஆள் இல்லை. அவன் மருமகன் இங்கே லேண்ட் மாஸ்டரில் தான் இதுகள் சூடு ஏற்ற போடுவான்.
ஆ ஆ ஆ சரி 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 ஐயா, ஓகே, நன்றி, சந்திப்புமா.
அதாலே அது விட்டு. யோ.
சத்தியக்காடு சந்தை. ஐயாவோட பேர் என்ன?
திருசிங்கம்.
ரைட்டு. நீங்கள் இந்த சுழிபுரம் தான்?
சுழிபுரம் கிழக்கு.
ரைட். இந்த சந்தை என்ன பேர் சொல்கிறது?
சுழிபுரம் சத்தியக்காட்டு சந்தை.
Right right. எவ்வளோ காலமாக சந்தை இருக்குது?
ஆ
எவ்வளோ காலமாக இந்த சந்தை இருக்குது?
நூறாண்டுக்கு மேலே.
ஆ, நூற்றாண்டு காலமாக சந்தை. சரி சரி சரி. மற்ற இதில் அந்த
எனக்கு தெ எனக்கு தெரியாத காலத்து சந்தை.
ஆ ஆ சரி சரி சரி.
நான் பிறக்க முந்தி இருக்கு.
ஆ ஆ. பின்ன பார்த்தீங்கன்னா தொல்புரம் வழக்கம்பரை முத்துமாரியம்மன் கோயில் இருக்குது. இந்த இடத்துக்கு ஏன் வழக்கம்பரைன்னு சொல்லி பேர் வந்தேன்னு சொன்னால், சில ஆட்களுக்கிடையே ஏற்படுகின்ற பிணக்குகள், பிரச்சனைகள், அந்த வழக்குகளுக்கு வந்து இந்த இடத்த வச்சு தீர்வு காண்றபடியாக ஒரு வழக்கை எடுத்து வச்சு இந்த இடத்த வந்து தீர்வு காண்றபடியாக இந்த இடத்துக்கு வழக்கம்பறைன்னு சொல்லி பேர் வந்து சொல்லணும். அதே மாதிரி நான் உங்களுக்கு சத்தியக்காடு சந்தை காட்டியிருப்பேன். அந்த சத்தியக்காடு சந்தையில் வேணா அதாவது உண்மையை சொல்லி அந்த சத்தியம் என்ற அதே அந்த உண்மையான சத்தியம் கொட்டுறான்னு நாங்கள் அந்த மாதிரி சத்தியம் என்ற இடம் என்றபடியாக அந்த இடத்துக்கு சத்தியக்காடுன்னு சொல்லி பேர் வந்து சொல்லி இந்த இடத்துக்கு பெரியாக்கள் சொல்கிறோம். பாருங்க, சும்மா ரெண்டு பக்கம் மரங்கள், கோயிலுக்குள்ள நுழையவே மிக நல்ல அழகா இருக்கு, லெவலாக இருக்கு. இதில் பாருங்க, ஆதிசேஷன் மேலே படுத்திருக்கிற விஷ்ணு தேவியர் இருக்கணும். அப்படியே வழக்கம்பறை முத்து மாரியம்மன். இந்த கோயில் வந்து ஃபுல்லாக நல்ல நிறைய மரங்கள் சுற்றி வர நல்ல நல்ல பெரிய மரங்கள் எல்லாமே இருக்குது. பார்க்க நல்லா அழகாக குளுமையாக இருக்குது. இந்த பழங்காலத்து தேர் நினைக்கிறேன். இப்போ அவனை இருக்காது, பழமை வாய்ந்த தேர் இருக்குது. அது தேர் மூட்டி இருக்குது. இதுக்குள்ளே புது தேர் இருக்குது. இப்போ இன்றைய பார்த்தீங்கன்னா யாழ்ப்பாணம் சுழிபுரத்தில் உள்ள இந்த சத்தியக்காட்டு சந்தையை காட்டியிருப்பேன். இதே போல் இன்னொரு வீடியோ சந்திக்கிறேன். Thanks for வாட்சிங். பா பாய்.